திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக வந்து உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். சின்னதாக வந்துச்சுன்னா கூட பெரிய பாதிப்பு கொடுக்கும். பக்கத்தில் லைட்டாக தும்முனா கூட உங்களோட இன்ஃபெக்ஷன் வந்து டக்குன்னு நம்மளுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ சென்சிவி சென்சிட்டிவிட்டினால கூட வந்து நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து வரலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஜெனட்டிக்காக வந்து வரதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொன்னோம். அதே மாதிரி கண்டிப்பாக வரும் கிடையாது, வரதுக்கு சான்சஸ் இருக்கு ஜெனட்டிக்காக வந்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் வந்து இந்த துணி கடையில வேலை பார்க்குறவங்க, அந்த ஃபேக்ட்ரி ஆகட்டும், இந்த இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை பார்க்குறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த விதமான ப்ராப்ளம் வந்து வரும். ஆஹ் அது வந்து எந்த விதமான ஆஹ் பொருள் வந்து அவங்க தயாரிக்கிறத பொறுத்து வந்து நம்மளுக்கு மாறலாம். அதாவது இன்ஃபெக்ஷன் வந்து மாறும், அதோட சிம்டம்ஸும் வந்து மாற ஆரம்பிக்கும். பட் வந்து லங்ஸ் வந்து கேடடைய ஆரம்பிச்சிடும். ஆஹ் இப்போ துணி கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட டஸ்ட்டு, அந்த துணி டஸ்ட் ஆகட்டும், அதோட ஃபர்னா இருக்கும் தெரியுமா, அதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக வந்து நம்ம மூக்குக்குள்ள போகும்போது போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம லங்ஸ்ல தான் போய் பியூரிஃபை ஆகும் ஏர் எல்லாம் வந்து. அப்போ மூச்சு வாங்கும் போது இழுக்கும் போது அந்த ஃபர் துணியோட தான் வந்து உள்ளக்கு போகும். அப்ப எங்க போய் சேரும்? லங்ஸ்ல தான் போய் சேரும். அந்த மாதிரி ரிப்பீட்டடா சேர்ந்துக்கிட்டே இருக்கும் போது என்ன ஆகும்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கும். இண்டஸ்ட்ரி ஆகட்டும், இல்லை கெமிக்கல் ஃபேக்ட்ரி ஆகட்டும், இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து வந்து வேலை பார்க்கும்போது அதோட கெமிக்கல்ஸ் ஆகட்டும், அவங்களுக்கு மெட்டல்ஸ் ஆகட்டும், மெட்டல்ஸோட துகள் ஆகட்டும், இல்லை காட்டனோட துகள் ஆகட்டும் உள்ளக்கு போய் சேர்ந்துட்டே இருக்கும். இது ஒரு ப்ரீஃபாக வந்து இதை பத்தி பேசி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு காலர் இருக்காங்க, அவங்ககிட்ட பேசலாம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், சொல்லுங்க.
மேடம், இப்போ எங்கள் சிஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷமா அலர்ஜி இருக்கு.
என்ன அலர்ஜி?
அலர்ஜினா அது ஒரு குறிப்பிட்ட டைம்ல வந்து சொரிஞ்சாங்கன்னா தடுப்பு தடுப்பாக ஆயிடும், முகம் உடம்பு முழுக்க தடுப்பாயிடுது.
ஓகே
அது டாக்டர் கிட்ட இங்கிலீஷ் மெடிசன் போகும்போது அவங்க அலிகிரா ஒன் நைன்டின்னு ஒரு டேப்லெட் கொடுத்துருக்காங்க.
ஓகே,
அந்த டேப்லெட் சாப்பிட்டா மட்டும்தான் வந்து கரெக்டாக இருக்கு, இது வேறு சொல்யூஷனே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
சரிங்க ஐயா. அவங்களுக்கு வயது என்ன?
இப்போ வந்து நாற்பத்தி எட்டு ஆகுது. திருப்பூர்ல வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம், கம்பெனி வச்சிருந்தோம்.
ஓகே ஓகே,
அதுதான் மேடம் கேட்கலாம். அந்த சொல்யூஷனே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது ஏதாவது பண்ண முடியுமா கேட்கலாம்.
ஆ அரிப்பு வந்தா கை வீங்குது, சவக்குது, அந்த மாதிரி இருக்கா?
அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க மேடம்.
ம் சரி. என்ன மாதிரி அலர்ஜி சிம்டம்ஸ் காமிக்குது?
சின்ன சின்ன தடுப்பு தடுப்பாயிடும் மேடம் சொரிஞ்சாங்கன்னா.
சின்ன சின்ன தடுப்பு ஆயிடுது. சரி சார், ஓகே.
ம்
ஆ வேற ஏதாச்சும் இப்போ மெடிசன்ஸ் எடுக்கிறாங்களா வேற எதுக்காச்சும்?
இல்லை இல்லைங்க, வேறு எதுவுமே இல்லைங்க, இது மட்டும்.
சரிங்க சார். ஏ
அதுக்கு இதுக்கு வந்து அந்த அலிகிரா ஒன் எயிட்டி மட்டும்தான் எடுக்கிறாங்க.
அலகிரா மட்டும் எடுத்துக்கிறாங்க. ஓகே.
ம்
எந்த ஊர்ல இருந்து கால் பண்றீங்க?
திருவண்ணாமலையில தான் மேடம் கால் பண்ணுறேன்.
திருவண்ணாமலையில இருந்து கால் பண்றீங்க. சரிங்க சார். இப்போ பாத்தீங்கன்னா அட்டிகேரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய் சொல்லுவோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா காணாக்கடி.
சரிங்க.
அந்த காலத்துல காணாக்கடின்னு சொல்லுவாங்க தெரியுமா? திடீர்னு வந்து அலர்ஜி ஆகும், அரிப்பு வரும், சவக்கும், நம்மளுக்கு வீக்க வீக்கமா வந்து வர ஆரம்பிக்கும்.
ஆமாங்க, கேள்வி. ம்
கை கால்கள்ல உடம்புல எந்த இடத்துலனாலும் வரும்.
ம்
சில பேருக்கு இமைகள் மேல வரும், கண்ணுல வரும்.
ம்
சில பேருக்கு காது காது மடல்னா பாத்தீங்கன்னா வீங்கி இருக்கும் உங்களுக்கு ஆஹ் நார்மலா.
ம் ம்
இல்ல கை கால் தலையில சில பேருக்கு கோடு கோடு போட்ட மாதிரி வந்து வீக்கம் இருக்கும், இல்ல தட்டை தட்டையா வீக்கம் இருக்கும். ஆஹ் உங்களுக்கு அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா சிவப்பு நிறத்துல பிங்கிஷா வந்து ஸ்கின் மாற ஆரம்பிச்சிடும்.
ம்
ஆஹ் அரிப்பு வந்துட்டே இருக்கும், அரிச்சுட்டே இருப்பாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி அரிச்சு கூட சில பேருக்கு வந்து புண்ணாகும், அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். இதை வந்து நம்ம அட்டிகேரியான்னு சொல்லுவோம். திடீர்னு வரும், வந்துட்டு ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் இருந்துட்டு பாத்தீங்கன்னா தானா வந்து அது ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
தூங்கி எழுந்திரிச்சு இல்லை நிறைய வந்து யூரின் போகும்போது ஃப்ளஷ் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம்
திரும்பி வந்து ஒரு ஒரு வாரம் கழிச்சு வரும், பத்து நாள் கழிச்சு வரும். எப்போ வரும்னே சொல்ல முடியாது. திடீர்னு வரும், திடீர்னு போகும். ஸோ அந்த மாதிரி ஆனா வந்து பாதிப்புகள் கொடுத்துட்டே தான் இருக்கும்.
சரிங்க.
ஆஹ் ஸோ எதனால அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு பிளட்ல வந்து இன்ஃபெக்ஷன் இருந்துட்டு தான் இருக்கும்.
ம்
அது வந்துட்டு போனாலுமே நம்மளுக்கு பிளட்ல வந்து அதோட இன்ஃபெக்ஷன் வந்து இருந்துகிட்டே இருக்கும்.
ம் ம்
ஸோ அதனால திருப்பி திருப்பி வரதான் செய்யும்.
ம்
நீங்க அந்த டைம்க்கு மட்டும் மாத்திரை போட்டு அதை அப்போ வந்து சப்சைட் பண்றீங்க அப்படிங்கும் போது அப்போ மட்டும்தான் ச- சரியாகும்.
ம்
திருப்பி திருப்பி வந்து உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும் பிளட்ல இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது.
ம்
அந்த மொத்தமா பிளட்ல உள்ள இன்ஃபெக்ஷனை வந்து குறைக்கிற மாதிரியான மருந்துகள் எடுக்கும் போது அது முழுமையா வந்து சரியாகும்.
ம்
இல்லாட்டி திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கும்.
க்யூர் பண்ணிடலாம் இல்லைங்க மேடம்? ம்.
திருவண்ணாமலையில கூட நம்ம ஆர்ஜிஆர் ஹெர்பல் மருத்துவமனை பிரான்ச் இருக்கு சார். நீங்க நேர போய் பரிசோதனை பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அங்க ட்ரீட்மெண்ட் நீங்க மருந்துகள் வந்து கொடுப்பாங்க. அதை எடுத்துக்கும் போது அவங்க உங்களை செக் பண்ணிட்டு எத்தனை மாத கால அளவு வந்து எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது அந்த பிளட்ல உள்ள இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி அடுத்தது அடுத்தது உங்களுக்கு வந்து ஆஹ் வர ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாமே வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடும். சரியா? நேரா போய் நீங்க ஆர்ஜிஆர் ஹெர்பல் மருத்துவமனைக்கு போய் பரிசோதனை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் காலர் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ.
வணக்கம் சார், சொல்லுங்க.
மேடம் நான் டாக்டர்கிட்ட கால் பேசணும் மேடம், அதுக்கு தான்.
டாக்டர்கிட்ட தான் சார் பேசிட்டு இருக்கீங்க, சொல்லுங்க, உங்க சந்தேகம் என்னன்னு கேட்கலாம்.
மேடம் அது வெயிட் கெயின் ஆக மாட்டேங்குது மேடம்.
வெயிட் கெயின் ஆக மாட்டேங்குது. உங்க வயது என்ன, உங்க எடை என்ன?
டுவெண்ட்டி நைன் மேடம், ஏஜ் வந்து டுவெண்ட்டி நைனு, வெயிட் வந்து நாற்பத்தி ஃபார்ட்டி எயிட் மேடம்.
நாற்பத்தி நாற்பத்தி எட்டு.
எட்டு மேடம்.
ஆ ஓகே சார், இது ரொம்ப கம்மி தான். நம்ம எப்படியும் வந்து ஒரு சிக்ஸ்டி கேஜி சிக்ஸ்டி ஃபைவ் கேஜியாச்சும் வந்து நார்மலாக வந்து இருக்கணும்.
ஆமாம் மேடம்.
ஜென்ஸுங்கும் போது உங்கள் ஏஜுக்கு வந்து பிஎம்ஐ கால்குலேட் பண்ணுவாங்க. பிஎம்ஐ வந்து கால்குலேட் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கணும். அதை வந்து நார்மல் பிஎம்ஐ. டுவெண்ட்டி ஃபோர் கீழே போனாலும் வந்து அது நம்ம வந்து ஒபிசிட்டி அந்த ரேஞ்சுக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ நார்மல் ரேஞ்ச் மெயின்டைன் பண்ணணும். நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
மதுரைங்க madam.
Madurai. Okay sir. நீங்கள் என்ன பண்ணுங்க, நைட்டு வந்து ஒரு ஒரு கைப்பிடி பாதாம் ஊற வச்சுக்கோங்க. அதே போல் ஒரு அத்திப்பழம், அதே போல் ரெண்டு பிஸ்தா, ரெண்டு முந்திரி, அதே போல் என்ன பண்ணுங்க ஒரு பேரிச்சம்பழம், இது எல்லாத்தையும் வந்து நைட்டு ஊற வச்சிருங்க.
Okay madam.
காலையில எழுந்திரிச்சு ஒரு மிக்சியில போட்டு நல்லா வந்து அரைச்சிட்டு அதோட பால் சேர்த்து குடிச்சிட்டு வாங்க. தேன் கலந்து குடிச்சிட்டு வாங்க காலையில காலையில.
Okay madam.
இதுவே வந்து உங்களுக்கு ஹெல்த் ட்ரிங்க் மாதிரி இருக்கும். சரியா? நல்லா சத்தான உணவுகள் வந்து சாப்பிட்டுட்டு வாங்க. ஆஹ் கண்டிப்பா வந்து வெயிட் கெயின் ஆரம்பி ஆக ஆரம்பிச்சிடும்.
Okay madam.
நீங்க நேர மதுரையில கூட நம்ம ஆர்ஜிஆர் ஹெர்பல் மருத்துவமனை இருக்கு சார், நேர போய் பரிசோதனை பண்ணிக்கலாம். சரியா? ஓகே, நெக்ஸ்ட் காலர் இருக்காங்க. ஹலோ,
ஹலோ.
வணக்கம்மா, சொல்லுங்க. வணக்கம்மா, நீங்க லைன்ல தான் இருக்கீங்க, பேசுங்க. வணக்கம். வணக்கம்மா. ஓகே, நெக்ஸ்ட் காலர் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம்.
சரியா? நல்லா சத்தான உணவுகள் வந்து சாப்பிட்டுவாங்க.
ஹலோ,
கண்டிப்பா வந்து வெயிட் கெயின் ஆக நேர மதுரையில கூட நம்ம ஆர்ஜிஆர் ஹெர்பல் மருத்துவமனை இருக்குங்க, நேர போய் பரிசோதனை பண்ணிக்கலாம்.
உங்க டிவி வால்யூம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்கம்மா, அப்பதான் நீங்க கேக்குற கேள்வி கரெக்டா பதில் சொல்ல முடியும்.
சரியா?
போன்ல கவனம் செலுத்தி பேசுங்க, நீங்க டிவியே பார்த்துட்டே இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
நீங்க லைன்ல தான் இருக்கீங்க, பேசுங்கம்மா. டிவி பார்க்காதீங்க, போன்ல கவனம் செலுத்தி பேசுங்க. ஹலோ, ஓகே, நெக்ஸ்ட் டைம் பேசும்போது டிவி வால்யூம் கம்மி பண்ணிக்கோங்க.
வணக்கம்மா. ஓகே,
அதே போல போன்ல கவனம் செலுத்தி பேசுங்க, அப்பதான் வந்து நீங்க கேக்குற கேள்விக்கு நாங்க கரெக்டா பதில் சொல்ல முடியும். சரியா? நெக்ஸ்ட் காலர் இருக்காங்க, அவங்க கிட்டே பேசலாம். ஹலோ
போன்ல கவனம் செலுத்தி பேசுங்க, நீங்க டிவியும் பார்த்துட்டே இருக்கீங்க.
அம்மா, உங்க டிவி வால்யூம் கம்மி பண்ணிக்கோங்கம்மா.
ஆ பண்ணிட்டோம். ஹலோ அதான்
ஓகே, வண வணக்கம் சார், சொல்லுங்க.
ஆ வணக்கம், திருவாரூர்லேருந்து பேசுகிறோம்.
ஓகே,
அடி வயிற்றை வலிச்சுக்கிட்டே இருக்கு.
அடி வயிற்றுல வலிச்சுட்டே இருக்கு, எவ்வளவு நாளா வலிக்குது?
ஆ
எவ்வளோ நாளா வலிக்குது சார்?
ஒரு ஒரு வாரமாக.
ஒரு வாரமா வலிக்குது. வீக்கம் ஏதாச்சும் இருக்கா?
ஆ வீக்கம்லாம் ஒன்றும் இல்லை.
சரி, கேஸ் ப்ராப்ளம் இருக்கா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
வயிறுல புண்ணு எரிச்சல் ஏதாச்சும் இருக்கா?
ஆ ஏதாவது சாப்பிட்டோம்னாக்கா வயிற்று வலிச்சு வலிச்சு மோஷன் போகுது.
சரி சார், அப்போ வந்து வயிறுல புண்ணு இருக்குன்னு அர்த்தம். ஆஹ் நம்மளுக்கு வந்து வயிறுல புண்ணு இருந்துச்சுன்னா வந்து வலி இருக்கும்.
ஆ
சில பேருக்கு வந்து அது சொல்ல தெரியாது, எரியிற மாதிரியான ஒரு சென்சேஷன் வந்துட்டே இருக்கும்.
ஆ
கபகபன்னு எரியுதுன்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டாதான் சரியாகுதுன்னு சொல்லுவாங்க.
ஆ
சில பேருக்கு சாப்பிட்டோன்னேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான வயிறு நடுவுல வந்து ஒரு பெயின் வந்து இருக்க ஆரம்பிக்கும்.
ஆ
ஆஹ் எதனாலன்னு பார்க்கும்போது வயிறுல வந்து புண்ணு அதிகமா இருக்கிறதுனாலதான் அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்.
சரிம்மா.
இன்னொன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடல் சூடு அதிகமாகும் போது கூட இந்த மாதிரியான ப்ராப்ளம் வந்து வர ஆரம்பிக்கும்.
ஆ
சரியா?
ஆ ஆ
ஆஹ் வாரத்துக்கு ஒரு முறை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க. உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லா வந்து எண்ணெய் வச்சுட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க.
ஆ
கண்டிப்பா வந்து அந்த ப்ராப்ளம் எல்லாமே சரியாக ஆரம்பிச்சு புண்ணும் வந்து சீக்கிரம் சரியாகும்.
சரி.
ஆஹ் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் டெய்லி வந்து தேங்காய் பால் குடிச்சிட்டு வாங்க. ஒரு டம்ளர் வந்து தேங்காய் பால் குடிக்கும் போது வாயில உள்ள புண்ணாகட்டும் இல்லை வயிறுல உள்ள புண்ணாகட்டும் ரெண்டுமே வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். நீங்க நேரா ஆர்ஜேஆர் ஹெர்பல் மருத்துவமனை கூட வந்து பரிசோதனை பண்ணிக்கலாம், டி நகர் பிரான்ச்சுக்கு வந்து. சரியா? நெக்ஸ்ட் கால் இருக்காங்க, அவங்க கிட்டே பேசலாம். ஹலோ ஹலோ, வணக்கம்.
ஹலோ.
வணக்கம்மா, சொல்லுங்க.
ஆ ஆர்ச்சி LIVE போயின்னு.
ஆமாம்மா, ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் பேசிட்டு இருக்கீங்க, சொல்லுங்க.
ஆ என் குழந்தைக்கு வந்து ஒரு வயசு நாலு மாதம் ஆகுது.
ஒரு ஓகேம்மா.
அது கா கை உடம்பு ஃபுல்லாகவே கா ரெண்டு கால் ரெண்டு கையில் தான் ஃபஸ்ட்டு வந்தது. குட்டி குட்டியாக கொப்பளம் மாதிரியே வந்தது. நாங்களும் ட்ரீட்மெண்ட் போயின்னு தான் இருக்கோம். சரியாகுது, மறுபடியும் வருது.
சரிம்மா, ஓகேம்மா. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிளட்ல வந்து இன்ஃபெக்ஷன் இருக்கும் போது கூட அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து வர ஆரம்பிக்கும். நீங்கள் நேராக ஆர்ஜிஆர் ஹெர்பல் மருத்துவமனைக்கு கூட வந்து பரிசோதனை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் காலர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ.
சொல்லுங்க சார். உங்க டிவி வால்யூம் கம்மி பண்ணிக்கோங்க சார். ஓகே, நெக்ஸ்ட் டைம் பேசும்போது லைன்ல வெயிட் பண்ணி பேசுங்க. உங்க டிவி வால்யூம் கம்மி பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து நீங்க கேட்குற கேள்விக்கு கரெக்டா வந்து பதில் சொல்ல முடியும். நம்ம ஆஸ்மா பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், தொடர்ந்து பேசலாம். ஆஹ் என்ன விதமான சிம்டம்ஸ் வந்து கொடுக்கும், எதனால வருதுன்னு சொல்லிட்டு முதல் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். ஆஹ் மெயினா பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு காலர் கூட சொன்னாங்க, நான் வந்து திருப்பூர்ல வந்து பனியன் கம்பெனி வச்சிருந்தேன், ஸோ அப்போ இருந்தே வந்து எனக்கு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சில பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த காட்டன் டஸ்ட்டு வந்து உள்ளுக்கு போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் போது லங்ஸ் வந்து கேடடைய ஆரம்பிச்சிடும். வெளியில இருந்து ஒரு பொருள் வந்து உள்ளுக்கு வந்து கழிவுகள் வந்து உள்ளுக்கு சேர்ந்துச்சுன்னா என்ன பண்ணும்னா ப்ராப்ளம் கொடுக்க தான் செய்யும். கண்டிப்பா வந்து இந்த ஆர்கன்ஸை வந்து கேடடைய செய்யும். இப்போ நார்மலா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டோன் இருக்கு, கேல் பிளாடர் ஸ்டோன் இருக்கு அப்படிங்கும் போது இந்த ஆர்கனோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து கம்மியாகச்சுன்னு செய்யும். அதே போலதான் லங்ஸ்லையும் பார்க்கும்போது நம்ம வெளியில உள்ள கழிவுகள் வந்து உள்ளக்கு சேரும் போது கொஞ்சம் கொஞ்சமா வந்து சேரும் போது என்ன ஆகும்னா அதோட ஃபங்க்ஷன்ஸை வந்து லங்ஸோட ஃபங்க்ஷன்ஸை வந்து கேடடைய செய்யும். நம்மளுக்கு வந்து ஒழுங்கா வந்து வேலை செய்யாது. ஆஹ் வேலை செய்யலை அப்படிங்கும் போது என்ன ஆகும்னா அந்த லங்ஸ் வந்து ஒழுங்கா காற்றோட்டம் வெளி காற்று வந்து வெளியில விட்டு உள்ள இழுக்க முடியல, ஒழுங்கா வேலை செய்யலை அப்படின்னா அதோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து நடக்காது. அதே போல லங்ஸோட லங்ஸும் வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும். சரியா? ஒழுங்கா வந்து ரத்த ஓட்டம் வேலை செய்யல, அது காத்து போல அப்படின்னா அது வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து பேசலாம். அதுக்கு முன்னாடி ஒரு காலர் இருக்காங்க. ஹலோ,
ஹலோ
வணக்கம்மா, சொல்லுங்க.
ஹலோ மேம், வணக்கம் மேம். எனக்கு மேரேஜ் ஆகி டூ இயர்ஸ் ஆகுது மேம்.
ஓகேம்மா.
இன்னும் குழந்த இல்லை.
ஓகேம்மா, எங்க இருந்து பேசுறீங்க? உங்க வயது என்னம்மா?
எனக்கு age twenty eight ma'am.
Okay.
கும்ப கும்பகோணம் மேம்.
ஓகேம்மா.
இங்கே ஹாஸ்பிட்டலில் பார்த்ததுக்கு நீர்க்கட்டி இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கண்டினியூவாக டேப்லெட் எடுத்தேன்னா அந்த நீர்க்கட்டி கரைஞ்சிட்டுன்னு சொல்லிட்டாங்க.
ஓகேம்மா.
அதுக்கப்புறம் டேப்லெட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன் மாதம் மாதம் போனாலும்.
ஓகேம்மா. ஆஹ் இப்போ பீரியட்ஸ் எல்லாம் ரெகுலரா இருக்கா உங்களுக்கு?
ஆ ரெகுலராக தான் மேம் இருக்குது.
சரிம்மா, ஓகே. எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி வருதும்மா? டுவெண்ட்டி எயிட் டேஸா இல்லை தேர்ட்டி டேஸா?
தேர்ட்டி தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபோர் அது மாதிரி டேஸ் தான் மேம் வரும்.
தைராய்டு ப்ராப்ளம் ஏதாச்சும் இருக்காம்மா?
தைராய்டு ப்ராப்ளம் இல்லை மேம். அது ஒன் இயர் ஆகுது டெஸ்ட் எடுத்து மேம். இன்னும் நான் டெஸ்ட் பண்ணல.
சரிம்மா, ஓகேம்மா. இப்போ உங்க கணவருக்கு எல்லாமே கரெக்டா இருக்கா? அவங்களுக்கு டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்களா?
ஆ எல்லாருக்கும் கரெக்டாக இருக்குது மேம்.
சரி சரி,
அவங்களுக்கும் கரெக்டாக தான் இருக்குது. எனக்கு தான் கொஞ்சம் இர்ரெகுலர் பீரியடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் டேப்லெட் கொடுத்தாங்க.
ஓகே, சரிம்மா.
அது இப்போ தான் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் டூ இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஒன்றும் பயப்பட தேவையில்லைம்மா. நார்மலாகவே வந்து கன்சீவ் ஆயிடலாம். சரியா? உங்களுக்கும் கரெக்டாக இருக்கு, உங்கள் ஹஸ்பண்ட்க்கும் எல்லாமே கரெக்டாக இருக்கும் போது நார்மலாகவே வந்து ஆக ஆரம்பிச்சலாம். நீங்கள் நேராக ஆர்ஜேஆர் ஹெர்பல் மருத்துவமனை, டி நகர் பிரான்ச், ஹபீபுல்லா ரோட் அந்த ஏரியாவில் வந்து பார்க்கலாம். நீங்கள் பரிசோதனை பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது உங்களுக்கு நார்மலாகவே வந்து கன்சீவ் ஆக ஆரம்பிச்சிருவீங்க. சரியா? ஓகே, இன்னொரு காலர் இருக்காங்க, அவங்ககிட்டே பேசலாம். ஹலோ,
நான் நாகர்கோவில்ல இருந்து பேசுறேம்மா.
ஓகேம்மா, சொல்லுங்கம்மா.
அந்த எங்க வீட்டுக்காரருக்கு வந்து கொஞ்ச நாளா ஒரு ரெண்டு மூணு வருஷமாட்டு ஆஸ்மா நோய் இருக்கு. ஆனா ஆஸ்மான்னு சொல்லவா அது ஒரு தொடர் இருமல் மாதிரி.
ஓகே
ஆனா மருந்து வாங்க வாங்க ரெண்டரை வருஷமா நாங்க மருந்து வாங்கிட்டே தான் இருக்கோம். ஆனா அந்த தொடர் இருமல் குறையவே இல்லை. ஆனா வாயெல்லாம் புண்ணு இருக்கு.
ஓகேம்மா.
ஆஹ் இப்ப டெஸ்ட் பண்ண பிறகு கல்லீரல் வந்து கொஞ்சம் பழுதடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. அதனால என்ன செய்யணும் நாங்க?
ஓகேம்மா.
ம்.
ஆஸ்மா வந்து இப்ப ரொம்ப இருமல் ஏதாச்சும் இருக்கா?
ஆமா, தொடர் இருமல், ராத்திரினா உறக்கமே இல்லை, தொடர் இருமல்.
மூச்சு வாங்குறது ரொம்ப அதிகமா இருக்கா?
ஆமா ஆமா, மூச்சு நல்லா அதிகம் இல்லை, இப்படி நல்லா தொடர் இருமல் வந்தோடனே மூச்சு வாங்கல் வந்துட்டு.
சரிம்மா, ஓகேம்மா. நெஞ்சில கோழை ஏதாச்சும் இருக்கா?
ம். ஆனா இருமத்துல சளி எல்லாம் ஒண்ணுமே வரல.
சரிம்மா. சில பேருக்கு ஆஸ்மா இருக்கும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா நெஞ்சில கோழை இருக்கும், கோழை இருக்கும்.
ம். ம். ம்.
நம்ம இருமும் போது கோழையோட வந்து அந்த இருமல் சளி வந்து வரும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா நெஞ்சில கோழை இருக்காது, பட் வந்து ட்ரை காஃப் மட்டும் வந்துட்டே இருக்கும்.
ம். ம்.
வறட்டு இருமல் சொல்லுவோம் தெரியுமா? அந்த மாதிரி வறட்டு இருமல் வந்துட்டே இருக்கும்.
ஆமா.
அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூச்சு திணறல், மூச்சு வாங்குறது கஷ்டம், அந்த மாதிரி வந்து வர ஆரம்பிக்கும்.
ம்.
சில பேருக்கு வந்து ஒரு மாதிரி தலை சுத்துறதே வந்து வர ஆரம்பிக்கும்.
ம்.
ஆஹ் நீங்க நேரா ஆர்ஜேஆர் ஹெர்பல் மருத்துவமனை டி நகர் பிரான்ச்சுக்கு வந்து பரிசோதனை பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமா?
ம்.
உங்களை டாக்டர் பரிசோதனை பண்ணிட்டு இத்தனை மாத கால அளவு வந்து மருந்துகள் எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அது ரெகுலரா நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது அதை சீக்கிரமாவே சரி பண்ணிடலாம், திரும்பியும் வராது. நிறைய பேர் வந்து பயப்படுறது என்னன்னா வந்து திரும்பி வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க.
ம்.
அதுக்கு தான் வந்து தொடர்ந்து கொஞ்சம் மாதம் வந்து மருந்துகள் எடுத்துக்க சொல்லுவோம். அதை எடுக்கும் போது திரும்பியும் வந்து வராது உங்களுக்கு. சரியா? எத்தனையோ பேர் எங்ககிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க, லட்சக்கணக்கான பேர். ஆனா இப்போ வந்து நார்மலா தான் இருக்காங்க, எந்த வித ப்ராப்ளமே இல்லை, நான் இப்போ நான் நார்மலா தான் சந்தோஷமா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இன்னொரு பேஷண்ட்டை கூட்டிட்டு வரும்போது. அதனால ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஓகே, நேராக ஆர்ஜேஆர் ஹெர்பல் மருத்துவமனைக்கு வந்து பரிசோதனை பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இன்னொரு காலர் இருக்காங்க. ஹலோ,
ஆ மேடம், நான் செங்கத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்கம்மா.
ஆ மேடம், என்னோடய பையன் வந்து நைன்த் படிக்கிறான்.
ஓகேம்மா.
அவனுக்கு அடிக்கடி சளி பிடிக்குதுங்க. கோல்டு ஆகும்போதெல்லாம் மண்டை உள்ள தலை உள்ளெல்லாம் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க மேடம் எப்பயுமே. அது என்ன ப்ராப்ளம் இருக்குமா?
சரிம்மா. மண்டை தலை வந்து ரொம்ப ஹெவியா இருக்கா?
ஆ
பாரமா இருக்கிற மாதிரி இருக்கா?
முடி முடி வளர்ந்தா அந்த மாதிரி ஆயிடுதுங்க மேம். ஹேர் க ஹேர் கட் பண்ணாமல் இருந்தால் நிறைய அடிக்கடி அவனுக்கு தலைவலி வருது.
இல்லம்மா, தலை பாரம் இருக்கும். சில பேருக்கு வந்து குனியும் போது தலை பாரம் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் சொல்கிறோம் அப்படி தான் சொல்கிறாங்க மேம்.
அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தலையில நீர் இருக்கு அப்படின்னு அர்த்தம். சில பேருக்கு தலையில நீர் இருந்துச்சுன்னா ஆஹ் தலைக்குள்ள வந்து சைனஸ் ஸ்பேசஸ்ல நீர் வந்து சேர ஆரம்பிச்சிடும்.
ஆ
எதனால சேரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப வேர்க்கும் போது அது வந்து நம்ம ஹேர் ஃபாலிகுல்ஸ் வழியா அந்த வேர்வை வந்து தலையில அந்த சைனஸ் ஸ்பேசஸ்ல போய் ஆக்குபை பண்ண ஆரம்பிச்சிடும்.
சரிங்க மேம். ம்.
இல்ல தலை குளிச்சுட்டு ஒழுங்கா வந்து காய வைக்கல அப்படிங்கும் போது கூட அது வந்து சேரும்.
Okay ma'am.
இல்ல பாடியில ஹீட் அதிகமா இருந்துச்சுன்னா அந்த ஹீட் வந்து ஆவியாகி நெத்தியில போய் சேர ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து Reasons நிறைய இருக்கு.
Okay okay ma'am.
ஸோ அந்த மாதிரி நம்ம சைனஸ் ஸ்பேசஸ்ல நீர் கோர்த்துச்சுன்னா அதை தான் வந்து சைனசைட்டிஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
தலையில வந்து நீர் இருக்கும்.
தலை வந்து ரொம்ப பாரமா இருக்கும், தலை வந்து கீழே குனிய முடியாது, மூட்டை கட்டி வச்ச மாதிரி பாரமா இருக்கும்.
ம்.
சில பேருக்கு தலையில வந்து எரிச்சல் இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆஹ் எரியிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
சில பேர் வந்து தலையில ஏதோ ஓடுது, ஆஹ் நமைச்சல் இருக்கு, ஊறுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஹ் ரொம்ப வந்து உங்களுக்கு நீர் சேர்ந்துச்சுன்னா கண்ணு வழியாகவும் மூக்கு வழியாகவும் உங்களுக்கு வந்து அந்த நீர் வந்து எக்ஸ்க்ரீட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நீங்க நேராக ஆர்ஜிஆர் ஹெர்பல் மருத்துவமனைக்கு ப வந்து பரிசோதனை பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா? ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது உங்களுக்கு அந்த தலையில உள்ள நீர் கோர்த்துருக்கிறது எல்லாமே சரியாக ஆரம்பிச்சிடும். அதே போல டெய்லி வந்து ஆவி பிடிச்சிட்டு வாங்க. ஆவி பிடிக்கும் போது அந்த நீர் வந்து வெளியில வந்து எக்ஸ்க்ரீட் ஆக ஆரம்பிக்கும். சரி, அது மட்டும் பண்ணிட்டு வாங்கம்மா, போதும். நீங்க நேரா வந்தும் கன்சல்ட் பண்ணிக்கலாம். சரியா? நம்ம ஆஸ்துமா பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம். நார்மலா வந்து நம்மளுக்கு இதனாலதான் வரும்னு சொல்லிட்டு சொன்னோம். ஆஹ் காற்று அறைகள் வந்து சுருங்க ஆரம்பிச்சிரும், ஆஹ் காற்று பாதை வந்து சுருங்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால கூட நம்மளுக்கு நிறைய பாதிப்புகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஆஹ் நெக்ஸ்ட் காலர் இருக்காங்க, அவங்ககிட்டே பேசலாம்.
ஆனந்தம் டிவியா?
ஹலோ,
ஆ ஆமாம் மேம்.
வணக்கம்மா, சொல்லுங்க.
இந்த மேம் கிட்ட லைவாக LIVE ல.